ஆற்காடு சுரேஷும் இந்த சீசிங் ராஜாவும் சேர்ந்து பூந்தமல்லி கோர்ட்டு வாசலில் நின்று அந்த காருக்குள்ளே அவங்க 2 பேரையும் மர்டர் பண்ணிடுறாங்க. இவர் பேரில் 4 முறை குண்டர் சட்டத்தில் உள்ள அடைச்சிருக்காங்க. 5 மர்டர் கேஸ் இருக்குது. வழக்குகளில் வந்து இவர் ஆஜராகாமல் இவர் பேரில் 10 வழக்குகளில் வாரண்ட் இருக்குது. மொத்தம் 30-35 வழக்கு இருக்குது இவர் பேரில். ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டவுடனே யார் யார் அதில் சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லி அதில் சம்மந்தப்பட்டவங்களெல்லாம் பிடிக்கிறாங்க. பிடிக்கையில் அப்போ இருந்து இவர் பேர் அடிப்படுது. அதில் சம்மந்தப்பட்ட ஏற்கனவே இவர் பேரில் 2-3 துப்பாக்கியை வைத்திருந்த வழக்குகள் இருக்குது. எப்போதுமே பிஸ்டல் வச்சுருப்பார். அந்த சமயத்தில் உள்ளே இருந்து துப்பாக்கி எடுத்து போலீசார் நோக்கி சுட்டிருக்காரு, இன்ஸ்பெக்டர் நோக்கி சுட்டிருக்காரு. அந்த சுட்ட குண்டு வந்து
Voice of Law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருப்பவர் ரிட்டையர்டு ACP Rajaram அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தமிழகத்தில் நடந்த பல்வேறு குற்ற சம்பவங்களையும் குற்றவாளிகளையும் பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் யார் சார் இந்த சீசிங் ராஜா?
இந்த சீசிங் ராஜா அப்படின்னு சொல்லப்படுறவர் வந்து கிழக்கு தாம்பரத்தை சேர்ந்தவர். அவர் அந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்தவர். ஆனால் அவங்களுக்கு பூர்வீகம் வந்து ஆந்திரா. அவர் வந்து 9ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து சரியாக அவர் படிக்கலை. படிக்காமல் இந்த தாம்பரத்தில் இருந்த ஒரு பிரபல ரவுடி அவர்கிட்ட போய் எடுபடியாக போய் சேர்றாரு. அப்புறம் கொஞ்ச நாளில் அடிதடி வழக்குகள்லையும் சின்ன சின்ன வழக்குகளில் சம்மந்தப்படுறாரு. இந்த சமயத்தில் வந்து, அதாவது இது நடந்தது கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால். அப்போல்லாம் வந்து இந்த 2 wheeler, 3 wheeler auto, car, lorry, tempo இந்த மாதிரி வெஹிக்கிளுக்கெல்லாம் வந்து லோன் வந்து இப்போ பேங்கில் அதிகமாக கொடுக்குறாங்க. அப்போ வந்து மார்வாடி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வட இந்தியாவை சேர்ந்தவங்க அவங்க தான் வந்து பணத்தை வந்து முதலீடு பண்ணுவாங்க. மாதந்தோறும் அவங்களுக்கு அந்த டியூ கட்டணும். அப்படியே ஒரு 3 மாதம் டியூ கட்டலை அப்படின்னா அந்த வண்டியை வந்து அவங்க சீஸ் பண்ணிவிடுவாங்க. அப்படி சீஸ் பண்ணுறதுக்காக இவரை வந்து நியமிக்கிறாங்க. அது எப்படின்னா ஒரு ஆள் போய் சீஸ் பண்ணிட்டு வர முடியாது. அந்த வண்டியை வச்சுருக்கவங்க கொடுக்க மாட்டாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் ரவுடிசம் கலந்த ஆட்களை ஒரு 2-3 பேர் நியமிப்பாங்க. அப்படியே இவரை நியமிக்கிறாங்க. இவர் கூட 2-3 பேரை வச்சுக்கிட்டு போய் இந்த வண்டிகள்லாம் சீஸ் பண்ணிட்டு வந்து அவங்ககிட்ட ஒப்படைச்சிருவாங்க. அவங்களோட யார்டு இருக்கும், அந்த யார்டில் கொண்டு ஒப்படைச்சிருவாங்க. அப்படி வண்டியை சீஸ் பண்ணிட்டு வரக்கூடிய வேலை செஞ்சனால சீசிங் ராஜா அப்படின்னு இவருக்கு பேர்.
இவருக்கு வந்து கல்யாணமாகி மனைவி இங்கே இருக்காங்க. இவர் இந்த மாதிரி அடிதடி வழக்குகளை உள்ளே போய் ஜெயிலில் வந்து பெரிய ரவுடிகள் கூட பழக்கமாகுது. பழக்கமாகல ஆற்காடு சுரேஷ் அப்படிங்கிற ஒரு பிரபல ரவுடி, அவருக்கும் இவருக்கும் ஜெயிலில் வச்சு நட்பு ஏற்படுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து ஒன்றா சேர்ந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அந்த ஆற்காடு சுரேஷோட ரெண்டாவது மனைவி இப்போ ஆம்ஸ்ட்ராங் கேஸில் அரெஸ்ட் ஆகியிருக்காங்க, அஞ்சலை அப்படிங்கிறவங்க. அவங்க வந்து புளியந்தோப்பில் இருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு வராரு, ரெண்டு பேரும் வராங்க. ஆற்காடு சுரேஷும் இவர் வந்து அங்கே விருந்து சாப்பிட்றாங்க. அப்போ அஞ்சலை சொல்கிறாங்க, அதே ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல ரவுடி, இவங்களுக்கு முந்தைய ஜெனரேஷன், சின்னா அப்படின்னு பேர், சின்ன சின்ன கேசவல்னு. அவர் ரொம்ப தொல்லை கொடுக்குறாரு, எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாரு, அவர் எப்படியாவது தீர்த்து கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா சொன்னதாகவும், அதன் பேரில் ரெண்டு பேரும் பிளான் பண்ணி அந்த சென்னா அலை சின்ன கேசவல் வந்து பூந்தமல்லி கோர்ட்டுக்கு ஒரு கொலை கேஸ் விஷயமாக ஆஜராகிறதுக்கு, கோர்ட்டு கேஸுக்காக ஆஜராக வராரு. அன்றைக்கி ஆஜராகி கேஸை வந்து மதியானத்துக்கு மேலே போட்டாங்க. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க அட்வொகேட் பகத்சிங் அப்படிங்கிறவரை கூப்பிட்டுட்டு அவரோட காரில் உட்காந்துட்டு சாப்பாடு வாங்கிட்டு சொல்லி மதிய உணவு சாப்பிட்டுருக்காரு. அந்த சமயத்தில் ஆற்காடு சுரேஷும் இந்த சீசிங் ராஜாவும் சேர்ந்து பூந்தமல்லி கோர்ட்டு வாசலில் நின்று அந்த காருக்குள்ளே அவங்க ரெண்டு பேரையும் மர்டர் பண்ணிடுறாங்க. அதில் தான் இவர் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகுறாரு. அது மட்டும் இல்லை, அந்த தென் சென்னையில் அந்த தாம்பரத்தை ஒட்டி இருக்க பகுதிகளில் நிறைய அடிதடி கேஸு, கட்ட பஞ்சாயத்து, நில அபகரிப்பு கேஸு, இந்த மாதிரி நிறைய கேஸ் ஆகுது. இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகளும் இங்கே வர்ற போது இவர் என்ன பண்ணுவார், இங்கேருந்து ஆந்திராவுக்கு போயிடுவார், சொந்த ஊருக்கு. அங்கே சொந்தக்காரங்க இருக்கனால இந்த காவல்துறை அவ்வளோ தூரம் தேடி போய் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறது அவரோட எண்ணம். அப்படி இருக்கையில் அங்கே ஒரு மனைவி இருக்குது, அவருக்கு குழந்தைகள்லாம் இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து இப்போது ஆம்ஸ்ட்ராங் இவர் பேரில் 4 முறை குண்டர் சட்டத்தில் உள்ள அடைச்சிருக்காங்க. 5 மர்டர் கேஸ் இருக்குது. வழக்குகளில் வந்து இவர் ஆஜராகாமல் இவர் பேரில் 10 வழக்குகளில் வாரண்ட் இருக்குது. மொத்தம் 30-35 வழக்கு இருக்குது இவர் பேரில். அதில் இப்போ ஒரு 10 வழக்கில் வாரண்ட் இருக்குது எல்லா கோர்ட்லேயும். அதனால் ஜட்ஜி என்ன பண்ணிட்டாங்க, ப்ரொக்ளைம்டு அஃபண்டர், ப்ரொக்ளைம்டு அப்படின்னு சொல்லிட்டு அஃபண்டர்னு சொல்லி இவருக்கு வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதாவது இவர் அறிவிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி அப்படின்னு. இவர் என்ன பண்ணுறாரு, ஆந்திராவில் இருக்கிறாரு, இங்கே வராரு, மாறி மாறி இப்படி இருந்துருக்க சமயத்தில் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்படுறாரு. ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட உடனே யார் யார் அதில் சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லி அதில் சம்மந்தப்பட்டவங்களெல்லாம் பிடிக்கிறாங்க. பிடிக்கையில் அப்போ இருந்து இவர் பேர் அடிபடுது, இதில் இவரும் அதில் சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன காரணம்னா, ஆற்காடு சுரேஷ் கடந்த ஆண்டு கொலை செய்யப்பட்டார். அவரோட தம்பி மற்றவங்கெல்லாம் சேர்ந்து தான் போய் அவரை இன்றைக்கி ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணியிருக்காங்க. அதனால் ஆற்காடு சுரேஷோட நண்பருங்கிற முறையிலையும் இவர் இதில் நிச்சயமாக சம்மந்தப்பட்டிருப்பாருன்னு சொல்லி இவர் அப்போ இருந்தே தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இருந்து பேப்பர்லலாம் பேர் வருது, டிவியில் இவர் பேர் வருது. இவர் வந்து ஆனால் போலீஸுங்கிறது தேடி போகிறப்போ அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவார். இதை மாதிரி 2 வாட்டி எஸ்கேப் ஆகிட்டார்.
இப்போது நேற்று வந்து இங்கேருந்து போன டீம் அவரை பிடிச்சிட்டாங்க. கடப்பாங்கிற இடத்துல ஒரு ஹோட்டலில் எங்கேயோ தங்கியிருந்திருக்காரு, அங்கே பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அப்போ என்கொயரி பண்ணுறாங்க. என்கொயரி பண்ணையில் இவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் கேஸில் சம்பந்தப்படவில்லை அப்படின்னு தெரிய வருது. இது வரைக்கும் வந்து எதிர்பார்க்கப்பட்டது இவர் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு. இவரை விசாரித்து அவர் சொல்கிற ஆதாரங்களை பார்க்கல அந்த சமயத்தில் அவர் அங்கே இருந்திருக்காரு. அதுக்குள்ள ஆதாரங்கள்லாம் அங்கே இருக்கிறதுனால இவர் அதில் சம்மந்தப்படலை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்த உடனே அந்த சமயத்தில் வந்து இவருக்கு இந்த வருஷம் 8வது மாதத்தில் வேளச்சேரியில் வந்து ஒரு ஒயின் ஷாப் பார் ஓனரை வந்து துப்பாக்கியை காட்டி மிரட்டினதாக ஒரு வழக்கு ஒன்று பதிவாயிருக்குது. அந்த வழக்கில் இவர் வாண்டட், இவர் அந்த காவல்துறை தேடிட்டு இருக்காங்க. அப்போது இங்கே போன போலீஸார் வந்து கான்டாக்ட் பண்ணி சொல்கிறாங்க, இது மாதிரி அவனை பிடிச்சிட்டோம், எங்கள் கேஸில் சம்மந்தப்படலை, உங்களுக்கு ஏதாவது கேஸ் இருக்கான்னு கேட்குறாங்க. அப்போது வந்து அவங்க இந்த வழக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. அங்கே போன டீம் கொண்டு வந்து அவங்கள ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க. இன்றைக்கி காலையில் 7 மணி ஹேண்ட் ஓவர் பண்ண வர இவங்க வந்து விசாரிக்கிறாங்க. விசாரித்து அதில் சம்மந்தப்பட்ட ஏற்கனவே இவர் பேரில் 2-3 துப்பாக்கியை வைத்திருந்த வழக்குகள் இருக்குது. எப்போதுமே பிஸ்டல் வச்சுருப்பார். அதனால் இப்போ உள்ள இந்த துப்பாக்கி எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. கேட்குறப்ப அவர் சொல்கிறாரு, அக்கறை அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல புதரில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே போலீஸார் அவர் அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போய் 2-3 இடத்த காட்டுறாரு. அந்த 2-3 இடத்துல கிடைக்கல. மூணாவதாக ஒரு புஷ்ஷுக்குள்ளே போய் இங்கே தான் வச்சேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் எடுக்க போகிறாரு. கூடவே போகிறாங்க போலீஸாங்க. அந்த சமயத்தில் உள்ளே இருந்து துப்பாக்கி எடுத்து போலீஸார் நோக்கி சுட்டிருக்காரு, இன்ஸ்பெக்டர் நோக்கி சுட்டிருக்காரு. அந்த சுட்ட குண்டு வந்து அந்த ஜீப்போட கண்ணாடி மேலே பட்டுடுச்சு, டோரில் பட்டுடுச்சு. அப்போ இன்னொரு இன்ஸ்பெக்டர் இருந்தவர் பார்த்து உடனே அவர் ஃபயர் ஓப்பன் பண்ணி இவரை நோக்கி 2 முறை சுடுறாரு. அந்த குண்டு பட்டு அடிபட்டு கீழே விழுந்துடுறாரு. அப்புறம் ஆம்புலன்ஸ் வர வச்சு இவரை ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு அவர் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. உடனே ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கு அவர் பாடி அனுப்பிச்சிடுறாங்க. இது இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சவுத் ஜேசி திரு சிபி சக்கரவர்த்தி அவங்க வந்து இன்றைக்கி வந்து ப்ரெஸ் மீட்டில் சொன்ன விஷயங்கள். அதன் பேரில் ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. இவர் வந்து கொல்லப்பட்ட வழக்கில் ஒரு எஃப்ஐஆர் போட்டு அந்த எஃப்ஐஆரை வந்து மேஜிஸ்ட்ரேட்டுக்கு அனுப்புகிறாங்க. மேஜிஸ்ட்ரேட் வந்து அந்த சம்பவம் நடந்த இடத்த பார்வையிடுறாங்க. பார்வையிட்டு அங்கே பார்த்து முடிச்சுட்டு நேரம் வந்து ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் இவரோட பிரேதத்தை கிடத்தி பிரேத விசாரணை இன்கொஸ்ட்னு சொல்லுவாங்க. அது 5 சாட்சிகள், ப்ரைவேட் சாட்சிகள் முன்னால் வச்சு விசாரிக்கிறாங்க. அவங்க உறவினர்களையும் வச்சு விசாரிக்கிறாங்க. விசாரித்து அப்பேரண்ட் காஸ் ஆஃப் டெத், எப்படி இவர் இறந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கிடுறாங்க. மேஜிஸ்ட்ரேட் கையெழுத்து போடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பாடியை வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புகிறாங்க. போஸ்ட்மார்ட்டத்துக்கு ரிக்வஸ்டேஷன் மேஜிஸ்ட்ரேட் தான் கொடுக்குறாங்க. அந்த ரிக்வஸ்டேஷனில் ஒன்றுக்கு மேற்பட்ட டாக்டர்கள் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், அதை வீடியோகிராஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதன் பேரில் ஒன்றுக்கு மேற்பட்ட டாக்டர் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. அதை வீடியோகிராஃப் பண்ணுறாங்க. வீடியோகிராஃப் பண்ணி அந்த வீடியோகிராஃப் பண்ண அந்த போஸ்ட்மார்ட்டம் வீடியோகிராஃபும் இந்த எஃப்ஐஆர் ரெண்டையும் வந்து மனித உரிமை கழகம் அதுக்கு வந்து 24 ஹவர்ஸில் அனுப்பணும் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு, அதை அனுப்பிச்சி வச்சுருவாங்க. அப்புறம் மேஜிஸ்ட்ரேட்டு ஃபர்தராக இவங்க உறவினர்கள் மற்றவங்க எல்லாரையும் விசாரிப்பாங்க. இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சவங்க எல்லார்ட்டையும் விசாரிப்பாங்க. இவரோட வழக்குகளை பற்றி தெரிஞ்ச விஷயங்களை எல்லாத்தையும் விசாரித்து 2 மாதத்துக்குள்ளே ஒரு அறிக்கையை அரசுக்கு சமர்ப்பிப்பாங்க. அதே சமயத்தில் பேரலாக காவல்துறையில் இந்த சுட்ட காவல்துறை இல்லாமல் வேற ஒரு காவல்துறையை வச்சு CBCID மாதிரி விசாரித்து அதை வந்து அவங்களும் ஒரு அறிக்கை கொடுப்பாங்க. இந்த 2 இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டும் இதுக்கு ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு போவோம். ஹோம் டிபார்ட்மெண்ட்டை ரெண்டையும் அலசி ஆராய்ஞ்சு இது வந்து ஜஸ்டிஃபைடு அப்படின்னு சொல்லி ஒரு ஜீவோ போடுவாங்க, இல்லை அன்ஜஸ்டிஃபைடு அப்படின்னு சொல்லி ஜீவோ போடுவாங்க. அன்ஜஸ்டிஃபைடு அப்படின்னா இதில் சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மேலே கொலை வழக்கு நீதிமன்றத்தில் நடக்கும். அரசு தொடர்ந்து அரசு வந்து தொடரும், அந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடக்கும், நீதிமன்றத்தில் அவங்களுக்கு தண்டனை கிடைக்கலாம். இதுக்கு அப்புறம் இந்த போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்ச அப்புறம் பாடியை இது வரைக்கும் கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. அதில் சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் கேள்விப்பட்ட விஷயங்கள் தான், அதை தான் சொல்கிறேன். அவருக்கு வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இங்கே சென்னையில் ஒரு மனைவியும் ஆந்திராவில் ஒரு மனைவியும் இருக்கா சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து 5 பேர் மனைவி அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து பாடியை கேட்குறாங்க ஒவ்வொருத்தரும். அதில் வந்து ஒருத்தர் வந்து வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. பாடி ஆனால் இது வரைக்கும் கொடுக்கப்படலை. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறனால அது ஒரு பக்கம் அது விசாரித்து முடித்து அங்கே அதுக்கப்புறம் அதுக்குள்ளே யார்கிட்ட கொடுக்கணுமோ அது கொடுப்பாங்க. அது நடக்கிறது ஒரு பக்கம். ஆனால் அந்த விசாரணைங்கிறது நடந்து அந்த அறிக்கையை வந்து 2 மாதத்துக்குள்ளே கொடுப்பாங்க. கொடுத்து அதன் பேரில் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும். பாதிக்கப்பட்ட, அதாவது இறந்து போன சீசிங் ராஜாவோட மனைவி, அவங்க குடும்பத்தார், அவங்க வந்து அவங்க தரப்பு நியாயத்தை இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய, இந்த சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கை விசாரிக்கக்கூடிய அந்த மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட அவங்களோட குறைகளை எழுதி கொடுக்கலாம், ஓரலாக சொல்லலாம், அவங்க பதிவு பண்ணிப்பாங்க. அதே மாதிரி மனித உரிமை கழகம், ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், அங்கேயும் போய் இவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குது, அங்கேயும் நிவாரணம் தேடலாம். இல்லைன்னா முதலமைச்சர் செல்லில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து நிவாரணம் தேடலாம். இல்லைன்னா ஹைகோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணி, ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி, இது மாதிரி எங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கோம், இதுக்கு இன்னதான் காரணம், அதனால் அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் மூலமாகவும் அவங்க வந்து நடவடிக்கை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வழிகள் இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்துகிறேன். இப்போ இவரோட என்கவுண்டர்லேருந்து என்ன தெரிய வருதுன்னா, தொடர்ச்சியாக இப்போ ஒரு 2 மாதத்துக்குள்ளே, 2-2.5 மாதத்துக்குள்ளே 3 என்கவுண்டர் சென்னையில் ஆகிப்போச்சு. இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, வருங்கால சந்ததியினர் தயவுசெய்து இந்த ரவுடிசத்தை நோக்கி போகாதீங்க. ரவுடிசத்தை கையில் எடுத்த எல்லாரும் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, கழுத்து நிறைய நகை போடுறாங்க, சொத்து வாங்குறாங்க, சொகுசு கார் வாங்குறாங்க, குண்டு துளைக்காத கார் வாங்குறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. நிச்சயமாக அது நிரந்தரமான வாழ்க்கை கிடையாது.
அந்த வாழ்க்கையில் ஒன்று உங்களால் பாதிக்கப்பட்டவங்க, ரவுடிகளால் பாதிக்கப்பட்டவங்க நிச்சயமாக அவனை என்றைக்காவது ஒரு நாள் பழி வாங்குவாங்க. அந்த குடும்பத்தார் நிச்சயமாக இருப்பாங்க, பழி வாங்குவாங்க. இல்லைன்னா காவல்துறைக்கிட்ட இந்த மாதிரி மாட்டி காவல்துறையை வந்து இவங்க தாக்கம் இருந்தால் என்கவுண்டரில் இந்த மாதிரி இறந்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் எந்த சூழ்நிலையிலையும் சிறுவர்கள், உங்களுக்கு சொல்கிறேன், இளைஞர்கள், இளைஞிகள் இதை மாதிரி ரவுடிசம் பண்ணுறவங்கள பார்த்து நீங்கள் அட்மையர் பண்ணாதீங்க. அவங்களோட வாழ்க்கைங்கிறது 30 வயசு 40 வயசோடு முடிஞ்சு போயிடும். ஆனால் நீங்கள் ஒரு நல்ல சிட்டிசனாக இருந்தால், நல்ல குடிமகனாக இருந்தால் உங்களோட வாழ்க்கை 100 வயசை தாண்டியும் போகும். உங்களோட படிப்பு, திறமை இதை வளருங்க. நல்ல பழக்கங்களை வளர்த்துங்க, நல்ல நடைமுறைகளை வளர்த்துங்க, நல்ல சிட்டிசனாக இருங்க. உங்கள் வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்ல பேரை வாங்கி கொடுங்க. நன்றி, வணக்கம்.